السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سورة أنزلناها وفرضناها وأنزلنا فيها آيات بينات لعلكم تذكرون. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அளவற்ற அருளாளர், நிகரற்ற அன்பாளர், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு என் வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாமும் சலவாத்தும் கண்மணி நாயகம் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உயர்ந்த வாழ்க்கை நெறியினை பின்பற்றிய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், இமாம்கள், மேதைகள், இறைநேசர்கள், இறைவனுடைய அருளை எதிர்நோக்கி காத்திருக்கிற நம்மவர்கள் அனைத்து பெருமக்களின் மீதும் என்றைக்கும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அந்நூர் என்கிற அத்தியாயத்தின் விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். முந்தைய அத்தியாயமான ஃபுர்கான் நிறைவுக்கு வந்ததற்கு பிறகு இந்த வாரத்திலிருந்து அந்நூர் என்கிற அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இது மதீனாவிலே இறக்கி அருளப்பட்டது. திருக்குரான் தொகுக்கப்பட்ட வரிசையிலே 24வது இடத்திலே இருக்கிறது. மொத்தம் 64 வசனங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயத்தினுடைய சிறப்புகள் தொடர்பாக இரண்டு செய்திகளை திருக்குரானுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு தருகிறார்கள். சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களது கவர்னர்களுக்கு கடிதம் எழுதுகிற போது, உங்கள் பகுதியில் இருக்கிற பெண்களுக்கு இந்த அந்நூர் என்கிற அத்தியாயத்தை கற்றுக் கொடுங்கள் என்று அவர்கள் கடிதம் எழுதுவார்கள். அந்த அளவிற்கு முக்கியமானது.
அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிற பெண்கள் தொடர்பான சில செய்திகள், பெண்களுக்கான சில உபதேசங்களை சொல்லுகிற போது, பெண்களை மட்டும் மாடியிலே தங்க வைக்காதீர்கள், அவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களை எழுத படிக்க கற்றுத்தராதீர்கள், தையல் போன்ற அத்தியாவசியமான விஷயங்களை கற்றுக் கொடுங்கள், அத்தோடு அந்நூர் என்கிற அத்தியாயத்தையும் கற்றுக் கொடுங்கள் என்று இந்த அத்தியாயம் தொடர்பாக அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன செய்திகளையும் இமாம்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார். இந்த அத்தியாயத்தை அப்படி என்ன முக்கியமாக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிறைய சட்டங்களை சொல்லியிருக்கிறார். ஹலால் எது, ஹராம் எது, சட்ட குற்றங்கள் என்ன, அவற்றுக்கான தண்டனைகள் என்ன என்பது குறித்த பல்வேறு செய்திகள். மிகச் சுருக்கமாக சொல்ல போனால், பெண்கள் ஒழுக்கமாக வாழ்வதற்கான பல்வேறு நடைமுறைகளை, வழிகாட்டுதல்களை இந்த அத்தியாயம் பெற்றிருக்கிற காரணத்தினாலே மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. துவக்கமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், சூரத்துல் அன்சல்நாஹா வ ஃபரதுநாஹா. இது ஒரு அத்தியாயம், இதை நாம் இறக்கினோம் உங்கள் மீது, நாமே இறக்கினோம். இதில் இருக்கிற சட்டங்களை நாமே கடமையாக ஆக்கினோம். வஅன்சல்னா ஃபீஹா ஆயாத்தின் பையினாத், மேலும் இதிலே தெளிவான வசனங்களை நாம் இறக்கி இருக்கிறோம். லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்கள் நல்லுணர்ச்சி பெறுவதற்காக, நீங்கள் இதை பற்றி சிந்திப்பதற்காக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். திருக்குர்ஆனுடைய மொத்த வசனங்களும் மனிதன் நல்லுணர்ச்சி பெறுவதற்காக. ஆனால் பல சமயங்களில் அது ஈடேறாமல் போகிறது, நமக்கு கிடைக்காமல் போகிறது. அதற்கு காரணம், திருக்குர்ஆனை எப்படி அணுக வேண்டுமோ, எப்படி பார்க்க வேண்டுமோ அப்படி நாம் பார்ப்பதில்லை. சாதாரண வார்த்தையாக, சாதாரண செய்தியாக, அல்லது யாருக்கோ சொல்லப்படக்கூடிய செய்தியாக, அல்லது எனக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என்கிற மனநிலையிலே பல நேரங்களிலே முன் முடிவுகளோடு நாம் இருக்கிற போது இந்த வசனங்கள் நம்முள்ளே வேலை செய்வது கிடையாது. ஆனால் இயல்பாக அது எவ்வாறு இறக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு வசனம் கேட்ட மாத்திரத்திலே உள்ளங்களை உலுக்கி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றல் படைத்தது அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள். நாமெல்லாம் படித்த வரலாறு, சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிரணியிலே இருக்கிறார்கள், அதுவரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை கொண்டு வந்தார் 100 சிவப்பு ஒட்டகங்கள் பரிசாக கிடைக்கும் என்கிற செய்தியை எடுத்துக்கொண்டு நான் புறப்பட்டு சென்று வருகிறேன் என்று உருவிய வாளோடு வந்தவர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. வரும் வழியிலே அவருடைய நண்பர் பார்க்கிறார், எங்கே இவ்வளவு வேகமாக போறீங்க? இந்த நபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை எடுத்து வரப்போகிறேன், அதுவெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், உங்கள் தங்கை புதிய மாற்றத்திற்கு மாறிவிட்டதாக செய்தி கிடைத்திருக்கிறது, அதை போய் பாருங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே வேகத்தோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபியை கொல்லுகிற அதே வேகத்தோடு தங்கையின் வீட்டை கதவை தட்டுகிற போது திருக்குர்ஆனின் வசனங்கள் இருக்கிறது. உள்ளே நுழைகிறார், கையில் திருக்குர்ஆனுடைய பிரதி, அடிக்கிறார் கோபத்திலே, ரத்தம் வருகிறது. உங்கள் கையில் என்ன கொடுங்கள் என்று கேட்கிறார். இல்லை, இதை தொடுவதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது, பரிசுத்தமானவர்கள் தான் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு, அதற்கு பிறகு அவருடைய கையிலே கிடைக்கிற அத்தியாயம் தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லிதஷ்கா, உம்மை சிரமப்படுத்துவதற்காக இந்த வசனம் இறக்கப்படுகிறது, அவ்வளவுதான். உமருடைய கைகள் இருந்த வாள் நழுவுகிறது, அங்கேயே மனமாற்றம் பிறக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து தீனை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 நபர்களில் ஒருவராக மாறினார். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த உம்மத்திலே மிகச் சிறந்தவர்கள் நபிக்கு பிறகு. ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய இறை நம்பிக்கையை ஒரு தட்டிலும், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இறை நம்பிக்கையை இன்னொரு தட்டில் வைத்தால் அபூபக்கரின் இறை நம்பிக்கை தான் கனத்து போய் கிடக்கும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அதே நபி உமரை பற்றி சொல்லுகிற போது, எனக்கு பிறகு ஒருவர் நபியாக வருவதாக இருந்தால் அதற்கு முற்றிலும் தகுதியானவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொன்னார். உமர் ஒரு வீதி நடந்தால் ஷைத்தான் மறுவீதி நடப்பான் என்று சொன்னார். அவ்வளவு மார்க்கத்தின் மீது பிடிப்பு. கிட்டத்தட்ட 33 கருத்துக்கள், எண்ணங்கள், உமருடைய எண்ணங்கள் திருக்குர்ஆன் வசனங்களாக மார்க்கத்தின் சட்டங்களாக வந்திருக்கிறது. பெண்கள் அணிகிற ஹிஜாப் இருக்கிறதே, இது யாருடைய சிந்தனை? சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுடைய சிந்தனை தான்.
நபியுடைய வீட்டிற்கு யாரெல்லாமோ வருகிறார். நபி பெண்கள், நபி குடும்பத்து பெண்கள் இருக்கிறார்கள். சாதாரணமாக வருகிறவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் கிடையாது. எல்லாரும் நல்லவர்களாக எல்லா நேரமும் இருக்க முடியாது. அது இயல்பு, மனிதனுடைய நேச்சர். எனவே இதிலிருந்து அவர்களை தற்காத்துக் கொள்வதற்கு ஏதாவது ஒன்று வேண்டுமே என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னாங்க, கேட்கறது. நபி குடும்பத்து பெண்கள் வெளியே ஹிஜாபின்றி வெளியே வருகிறார்கள் சட்டம் கிடையாது. சவுதா அம்மையார் கொஞ்சம் நெட்டையா இருப்பாங்க. இருட்டிலே ஆண்கள் ஒதுங்கியதற்கு பிறகு இயற்கை கழிப்பதற்காக பொட்டல் வெளிக்கு செல்லுகிற அந்த பெண்கள் இடையே சவுதாவை அடையாளம் கண்டு கொண்டு சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சவுதா அம்மா நீங்கள் தான் என்று நாங்கள் தெரிந்து கொண்டோம். ரோஷத்தை ஊட்டுவதற்காக நீங்க தான் போறீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்க. இப்படி படிப்படியாக தன்னுடைய கருத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கிற போதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிஜாப் என்கிற ஒரு சட்டத்தை இறக்குகிறார். ஹிஜாப் இன்றைக்கு உலகம் தழுவி பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. மிக குறிப்பாக மேற்கத்திய நாகரிகம் இதால் ஜீரணிக்கவே முடியவில்லை. சமீபத்தில் ஒரு ஆய்வாளர் எழுதியிருக்கிறார், அதற்கு என்ன காரணம் என்றால், நாம் அந்த பெண்களை பார்க்க முடியவில்லை, ஆனால் திரைக்குள் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் நம்மை பார்க்கிறார். அவர்கள் நினைத்தால் பார்க்கலாம், ஆனால் பார்க்கக்கூடாது என்பது சட்டம். அந்நிய ஆண்களை பெண்கள் பார்க்கக்கூடாது, அந்நிய பெண்களை ஆண்கள் பார்க்கக்கூடாது என்கிற அடிப்படை சட்டம். இந்த சட்டத்தை ஆழமாக புரியாத காரணத்தினாலே மேற்குலகம் எப்படி பார்க்கிறது என்றால், ஹிஜாபை எப்படி பார்க்கிறது? நாம் அவர்களை பார்க்க முடியவில்லை, நாம் அவர்களை பார்க்க முடியவில்லை, ஆனால் திரைக்குள் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் நம்மை பார்க்கிறார்கள். அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. எனவே தான் அது குறித்த கட்டுக்கதைகளை, அது அடிமைத்தனம் என்கிற கருத்தாக்கங்களை எல்லாம் ஊடக வெளியிலே உலவ விட்டு ஓரளவிற்கு அவர்கள் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். ஆணும் பெண்ணும் சமம் என்று பேசுகிறார்கள். உண்மையில் சமமே கிடையாது. மைக்ரோபயாலஜி அதை பற்றி தெளிவாக பேசுகிறது. குர்ஆனை நாம் சொல்ல தேவையில்லை, ஹதீஸை சொல்ல தேவையில்லை, இஸ்லாமிய மரபுகளை சொல்ல தேவையில்லை. பயாலஜி, உடற்கூறு இயல் தெளிவாக சொல்லுகிறது, ஆண் வேறு பெண் வேறு. பிறகு எப்படி சமமாகும்? ஒரு நொண்டியையும் நல்ல கால் படைத்தவனையும் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலே ஓட விடுவது போல அது. அறிவுள்ள சமூகம் இதை நிச்சயமாக செய்யாது. ஆண்டவன் இதை செய்யவில்லை. ஆண் வேறு பெண் வேறு என்றால் ஒருவர் ஒருவருக்கு தாழ்த்தி கிடையாது, உயர்வு கிடையாது, உயர்வு தாழ்வு கிடையாது. அவர்கள் வேறு செக்ஷன், ஆண்கள் வேறு செக்ஷன். ஆணுடைய இயல்பு வேறு, பெண்ணுடைய இயல்பு.
உள்ளபடி சொல்ல போனால் இரண்டு பேரும் சேர்ந்து வாழவே முடியாது ஒரு காலமும். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் புறத்திலிருந்து உல்ஃபத் என்கிற நேசத்தை இருவருக்கும் மத்தியில் ஏற்படுத்துகிறார். அது இல்லைன்னா வாழ முடியாது, அது இல்லைன்னா வாழ முடியாது. அதனாலதான் திருமணத்தில் நாம் கேட்கிறோம், இவர்களை இணைத்து வை என்று நாம் கேட்கிறோம். லட்ச ரூபாய் செலவு செய்துவிட்டு கடைசியில யாரிடத்துல கையேந்துகிறோம்? அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறோம். யாரெல்லாம் இந்த ஜோடிகளை அன்புள்ளவர்களாக மாற்றி என்று நாம் கையேந்துகிறோம். இல்லை என்றால் அது ஃபெயிலியர் ஆகிடும், தோற்று போய்விடும், இந்த வாழ்க்கை இருக்காது. தான் ஹிஜாப். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களது சஹாபாக்கள், மிக குறிப்பாக உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கருத்துக்கிணங்க 33 வசனங்கள் வந்தது. அதில் ஒன்றுதான் ஹிஜாப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்கள் குறித்த சட்டங்கள் குறித்த பல செய்திகளை இந்த அத்தியாயத்தில் சொல்கிறார். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹித் மின்ஹுமா மிஅத ஜல்தா. விபச்சாரம் செய்த ஆண் பெண் இருவருக்கும் 100 கசையடிகள் கொடுங்கள். அல்லாவை மறுமை நாளை ஏற்றுக்கொண்டவர்கள் நீங்கள் இருந்தால் அவர்களுக்கு தண்டனை வழங்கும் விஷயத்தில் இரக்கம் காட்டாதீர்கள். தண்டனை நிறைவேற்றும் சமயத்தில் ஒரு கூட்டம் சாட்சியாக இருக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்துல ஒரு 4 விஷயங்களை நாம கவனத்தில் கொள்ளணும். முதலாவது, விபச்சாரம் செய்தால் தண்டனை. அது மனித இயல்பு தானே. பசி போல, உறக்கம் போல ஒரு உணர்வு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அந்த உணர்வை படைத்திருக்கிறான். ஆனால் அதை மறுக்கவில்லை, அதை முறைப்படுத்தி தந்திருக்கிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியாக. உச்சபட்சமாக 4 மனைவிகள். இதை தாண்டி மனிதனுக்கு தேவை இருக்காது. திருமணமே முடிக்கவில்லை, திருமணத்திற்கான வழி இல்லை, மகர் கொடுக்க முடியவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோன்பு வையுங்கள். அந்த இளைஞர்களை பார்த்து சொல்கிறார்கள், நோன்பு வையுங்கள். இந்த பக்கம் பெண்களுக்கு சொல்லுகிறார்கள், பெண்களுக்கு நடைமுறையாக சொல்லுகிறார்கள், சின்ன மோதிரத்தை, தகர மோதிரத்தை, இரும்பு மோதிரத்தை மகராக பெற்றுக்கொண்டு திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். உன்னிடத்திலே கொடுப்பதற்கு என்ன இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. ஆனால் திருக்குர்ஆனுடைய சில அத்தியாயங்கள் எனக்கு மனப்பாடம் இருக்கிறது. நீ மனனம் செய்து வைத்திருக்கிற அத்தியாயங்களை மகராக வைத்து உனக்கு நான் திருமணம் செய்து தருகிறேன். ஒரு முறை எளிமைப்படுத்துகிறார்கள், இந்த பக்கம் எளிமைப்படுத்துகிறார்கள், அதை லேசாக்குறார்கள்.
இந்த பக்கத்துல மகர் கொடுக்கறதுக்கு தூண்டுறாங்க. வாத்து நிசா சதுகாத்திஹின்ன நிஹலா, மகர் கொடுங்க, மகர் கொடுத்து முறையாக திருமணம் செய்யுங்க. மகர் கொடுக்க முடியாவிட்டால் நீங்க என்ன செய்யுங்க, நோன்பு வையுங்கிறார். இப்படி முறைப்படுத்தப்பட்டு ஒரு திருமண வாழ்க்கைக்கான எல்லா சௌகரியங்களும் இந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டதற்கு பிறகு, அதற்கு பிறகும் அவன் தவறு செய்கிறான் என்று சொன்னால் அதற்கு வேறு தண்டனை, கல்லெறிந்து கொள்வது. திருமணத்திற்கு முந்தைய தவறு என்று சொன்னால் அதற்கு தான் இந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 100 கசையடிகள் என்ற ஒரு சட்டத்தை நிர்ணயம் செய்கிறான். எடுத்த உடனே இதெல்லாம் நிறைவேற்றிவிட முடியாது. சாட்சிகள் வேண்டும், 2 சாட்சிகள் வேண்டும், கண்ணால் பார்த்த சாட்சிகள் வேண்டும். நேரடியாக செயலில் ஈடுபட்டிருக்கும் போது, அரசல் புரசலாக அல்ல, ஐ விட்னஸ், நேரடியாக பார்த்திருக்க வேண்டும். இவ்வளவு தூரம் அதை இறுக்கமாக்கி அதை கடினமாக்கி அதற்கு பிறகு செய்து வந்தால்தான் உங்களுக்கு 100 கசைகள். ஒன்று. இரண்டாவது, இதில் இரக்கம் காட்டாதீர்கள் என்று, அல்லாஹ் ரசூலை நீங்கள் நம்புபவர்களாக இருந்தால் இரக்கம் காட்டாதீர்கள் என்று சொன்னார். மஹ்சூமி கிளை அப்படின்னு ஒரு கோத்திரம் இருந்துச்சு. அங்க உள்ள ஒரு பெண் ஃபாத்திமா ஒரு முறை திருடி விட்டார். திருட்டுக்கு கையை வெட்டுவதுதான் தண்டனை, இஸ்லாமிய குற்றவியல் தண்டனை. அப்போ அது கையை வெட்டினால் அந்த குலத்திற்கும் அந்த குடும்பத்திற்கும் அவமானமாக ஆகிவிடும் என்பதற்காக நபியிடத்திலே பரிந்து பேச வந்தார்கள். ரசூல்லாட்ட ரெக்கமெண்டேஷனுக்கு வர்றாங்க. ரசூல்லாட்ட நேரம் வர முடியாது. அதனால உடைய வளர்ப்பு மகன் ஸைத் பின் சாபித்.